ஓ ஓப்பன்
கூட அவர்தானே.
திரும்ப கொண்டு வந்து பாருங்க. உனக்கு வேணும் தான், உனக்கு அங்கே வேணும் தானே கொண்டு வா. வீடியோ எடுத்துட்டு. ஓ என்னடா இப்போ கிளிநொச்சி கண்டாவளை பிரதேசங்களை வந்து மீண்டும் பலத்த மழை ஒரு அரை மணி நேரமாக பெஞ்சிட்டு இருக்கு. வான்கதவுகளும் திறக்க போகிறாங்களோன்னு சொல்கிறாங்களோ, திறந்துட்டாங்களோ தெரியல. பாதிப்பு இனி திருப்பவும் மக்கள் என்ற இடங்களுக்குள்ள வெள்ளம் வர்றதுக்கான வாய்ப்பு இப்போ திருப்பவும் வந்திருக்கு. ஸோ திருப்பவும் அந்த நாங்கள் மூடின அனைத்து முகாம்களையும், அதாவது மக்கள் வீடுகளுக்கு சென்றவர்கள் திருப்பவும் முகாம்களுக்கு திரும்பும் நிலை ஏற்படும் என நம்புகிறோம். என்னடா வான்கதவு திறந்தா கண்டிப்பாக கண்டாவளைக்கு தண்ணி வரும். போன முறை 7 மணிக்கு திறக்க ஒரு 2 மணிக்கு தண்ணி வந்தது. என்ன ஒரு இப்போ 6 மணிக்கு திறந்தா அப்படி 12 1 மணிக்கு தண்ணி வருமானு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குமென்னு தெரியலை. வெதர் கண்டிஷனும் அப்படி தான் இருக்குது, போட்டிருக்காங்க. இதில் தொடர்ந்து மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மீண்டும் நாங்கள் எல்லோரும் ஒருக்கா ஒன்றிணைந்து வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி வா,
பண்ணினா போட்டு.
எங்கடமே குழந்தைங்களுக்கு போவோம்.